கிரிவலம் செல்ல உகந்த நாள் எது?
திருவண்ணாமலை மட்டுமல்ல, பழனி மலை அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் பௌர்ணமி என்று கிரிவலம் செல்லக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி திருவண்ணாமலை சம்பந்தப்பட்ட அண்ணாமலையார் சன்னதிக்கு வந்து ஆசையோடு போய் வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறத விட ஆன்மீக பற்றுதலோடு கிரிவலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வரவுகள் அதிகமாகக்கூடிய, உறவுகள் பலப்படக்கூடிய, உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய கண்டங்கள் தவிர்க்கப்படக்கூடிய, திடகாத்திரமான திரேகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை. உடற்பயிற்சி போனால் உடலுக்கு நல்லது, நடைப்பயிற்சி போனால் நமக்கு நல்லதுங்கிற பழமொழிகளெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் கிரிவலம் போனாலே அப்படின்னா.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணைகிறாரு Rajayogam Dr.K. Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், பொதுவாக வந்து இந்த திருவண்ணாமலைக்கு நிறைய பேர் வந்து இப்போ பயணம் பண்ணி வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக கிரிவலம் செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பக்தர்களுக்கு ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, கிரிவலம் செல்ல உகந்த நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
திருவண்ணாமலை மட்டுமல்ல, பழனி மலை அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் பௌர்ணமி என்று கிரிவலம் செல்லக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி திருவண்ணாமலை சம்பந்தப்பட்ட அண்ணாமலையார் சன்னதிக்கு வந்து ஆசையோடு போய் வழிபாடு வச்சுக்கிறது அப்படிங்கிறத விட ஆன்மீக பற்றுதலோடு கிரிவலம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வரவுகள் அதிகமாகக்கூடிய, உறவுகள் பலப்படக்கூடிய, உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய கண்டங்கள் தவிர்க்கப்படக்கூடிய, திடகாத்திரமான திரேகங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை. உடற்பயிற்சி போனால் உடலுக்கு நல்லது, நடைப்பயிற்சி போனால் நமக்கு நல்லதுங்கிற பழமொழிகளெல்லாம் அப்பாற்பட்டு நீங்கள் கிரிவலம் போனாலே அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை பாக்கியங்களாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த திருவண்ணாமலைக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அந்த மாதிரியான கிரிவலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி என்னைக்கு போகிறது உகந்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக பௌர்ணமி கிரிவலம் பாகுபாடு இல்லாத நல்ல நலம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் கிரிவலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பௌர்ணமி மட்டுமே உங்களுக்கு உகந்ததை எடுத்துக்க முடியாது. உங்களுடைய ராசிப்படியோ நட்சத்திரப்படியோ உங்களுடைய பிறந்த ஜாதகப்படியோ அல்லது தற்போது நடந்துகிட்டு இருக்கிற திஷா புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படியோ உங்களுக்கு அதிகமான கஷ்டங்கள் இருந்துன்னு வைங்களேன், அந்த மாதிரி அதிகமான சொல்ல முடியாத சோதனைகளும் வெல்ல முடியாத வேதனைகளும் அதிகபட்சமான கஷ்டங்களும் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு போனீங்கன்னா கஷ்டங்கள் தீருது அப்படிங்கிறத விட மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ஆரம்பமாகுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் அதிக கஷ்டம் உள்ளவங்க அஷ்டமி அன்னைக்கு கிரிவலம் போகிறது மிக மிக நல்லது. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படக்கூடியது, வாழ்க்கையில் வந்து எந்த விஷயம் எடுத்தாலும் நமக்கு நாமே தடங்கள் ஏற்படுத்தக்கூடியது, இந்த மாதிரி பய உணர்வு உள்ளவங்க அமாவாசை அன்னைக்கு கூட நீங்கள் கிரிவலம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் வந்து சுபகாரியம் நடக்கணும்னு வைங்களே, அந்த மாதிரியான சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சஷ்டி திதி, சதுர்த்தி திதி இந்த மாதிரியான திதிகளில் வந்து நீங்கள் கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா வந்துட்டு இருக்குது. உங்கள் குடும்பத்துக்கு வந்து செல்வம் சேரணும் அப்படின்னா, அல்லது திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு பணம் கிடைக்கல, அந்த பணம் வருமானமாக கிடைக்கணும் அல்லது கடனாவது கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து கிரிவலம் போகிறது சிறப்பாக வந்துட்டு இருக்கும். ஆக கிரிவல சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பௌர்ணமி மட்டுமல்ல, எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாள் வந்து உங்களுக்கு உகந்த நாள் தான், சிறந்த நாள் தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சிறப்பாகவே தெரிஞ்சுக்கணும். கிரிவலம் அப்படிங்கிறது முதல் முதல்ல அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதற்கப்புறம் கிரிவலம் போய் வருவது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அது எந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல நாளாகவே கிரிவலம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த கிரிவலம் அப்படிங்கிறது மலை மேல் இருக்கக்கூடிய எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து கிரிவலம் வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மலை போன்ற துன்பங்கள் பனி போல் நீங்கும் அப்படிங்கிற சாஸ்திர பழமொழிக்கு ஏற்ப சங்கடம் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் தென்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த கிரிவல வழிபாடு நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
Super sir. இந்த கிரிவலம் போறதுக்கு முன்னாடி நம்ம குலதெய்வ விருட்சத்தை வழிபட்டுட்டு போறது மூலியமா எவ்வளோ பெரிய மேன்மை பிறக்கும் சார்?
புராண கதைகளில் தெய்வீக அம்சங்களில் வந்து ஒரு ஞானப்பழம், ஒரே ஒரு ஞானப்பழம் இருக்கிறதுனால இந்த ஒரு ஞான பழத்தை வந்து பிள்ளையாருக்கு கொடுக்கறதா முருகப்பெருமானுக்கு கொடுக்கறதா அப்படிங்கிறது அந்த அந்த பார்வதி தேவிக்கே வந்து முடிவு பண்ண முடியாத ஒரு சங்கடமாக இருந்தது. இந்த பழத்தை வந்து இரண்டாக பிரிக்காமல் முழு பழமாக ஒருவருக்கே கொடுக்கணும் அப்படின்னா அது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நினைக்கும் பொழுது அந்த இடத்துல நாரதர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பழத்தை, அதாவது ஞான பழமாகிய இந்த பழத்தை ஒருவருக்கே கொடுக்கணும் அப்படின்னா இந்த சிறுவர்களுக்கு, சிறு தெய்வங்களாகிய இவர்களுக்கு ஒரு சிறு போட்டி வச்சு அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள வம்பு வாராதுங்கிற விஷயத்தை வந்து நாரதர் சொன்னார். அந்த வகையில் வந்து இந்த உலகத்தை யார் சுற்றி வர்றாங்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழம் அப்படின்னு பார்வதி தேவியார் சொல்லும் பொழுது உடனே அழகு, அறிவு, திறமை நிறைந்த முருகப்பெருமான் வந்து தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை சுற்றி வர புறப்பட்டுட்டார். இது நியாயமான விஷயம். ஆனால் தொந்தி விநாயகர் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமான் வந்து இந்த மாதிரி உலகத்தை வந்து சுற்றி வர முடியாதுன்னு தெரிஞ்சால் கூட தன்னுடைய சூட்சுமம் அப்படிங்கிற அறிவை பயன்படுத்தினார் இல்லையா? அறிவு அப்படிங்கிறதுக்கு மேலே தந்திரம், சூட்சுமம் ஜெயிக்கும். அந்த மாதிரி தந்திரத்தை வந்து அந்த நேரத்தில் வந்து பயன்படுத்தி எனக்கு வந்து உலகமே அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் அப்படிங்கிற ஒரு தத்துவ பேச்சை பேசிட்டு அந்த அம்மையப்பனை வந்து 2.5 அடி சுற்றி வந்து ஞானப்பழத்தை வாங்கிட்டார் இல்லையா? இதுதான் சூட்சுமம். இந்த மாதிரி சொல்ல முடியாத தந்திரங்களும் சொல்ல முடியாத சூட்சுமங்களும் நிறைந்த வழிபாடுகள் செய்யப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உங்களுக்கே தெரியாத மிகப்பெரிய சூழ்ச்சிகளை வென்று மிகப்பெரிய சூட்சும வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.